கீழ்காணும் கலப்பெண்களின் துருவ வடிவினை காண்க. ஸோ கலப்பெண் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும், x plus iy அப்படின்னு நமக்கு தெரியும். அதனுடைய துருவ வடிவம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்து r cos theta plus ir sin theta அப்படின்னு சொல்லி நாம xy இருக்கிறதுல r theta அப்படின்னு சொல்லி மாத்துறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஸோ இதுதான் வந்து நமக்கு x plus iy அப்படிங்கிற புள்ளி. அதை வந்து என்னது x, y அப்படின்னு குறிப்பிடுறோம். இங்க இந்த புள்ளியிலிருந்து ஆதிக்கு உள்ள தூரம் தான் வந்து என்னது r, அதாவது அதனுடைய மட்டுனுடைய மதிப்பு. அதுக்கப்புறம் இந்த மெய் அச்சினுடைய இது ஏற்படுத்தும் கோணம் தான் வந்து தீட்டா. ஓகே, ஸோ இதை கண்டுபிடிக்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு z square அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். சப்போஸ் z power 100 அப்படின்னு ஒரு கால்குலேஷன் நமக்கு வருது அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, அந்த கால்குலேஷன் நம்ம ப்ரொசீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ இங்கே வந்து துருவ வடிவத்தில் நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணும்போது நமக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நாம் வந்து ஒவ்வொரு கலப்பெண்ணையும் நம்ம துருவ வடிவில் மாற்றி அதை வந்து நாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நாம அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ மொதல் கணக்கு எடுத்துக்கலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துக்கிறாங்க? 2 + i 2 √3. Okay, so இப்போ நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கிறேன் நான். இந்த x plus iy வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா r cos theta plus ir sin theta அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். இதில் r அப்படிங்கிறது என்னது? Square root of x square plus y square. இங்கே வந்து தீட்டா கண்டுபிடிக்காம ஃபர்ஸ்ட் வந்து என்னது ஆல்ஃபா கண்டுபிடிக்கிறோம். ஆல்ஃபாவுடைய மதிப்பு வந்து என்ன அப்படின்னா tan inverse of modulus of y by x. இந்த ஆல்ஃபால இருந்து நாம வந்து தீட்டா எழுதுவோம். ஓகே, எதுக்காக வந்து ஆல்ஃபான்னு ஒன்று கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தீட்டா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த புள்ளி வந்து முதல் காற்பகுதியில் அமைஞ்சா அந்த தீட்டா எப்படி இருக்கும், இரண்டாம் கால் பகுதியில் அமைந்தா அந்த தீட்டா எப்படி இருக்கும், மூன்றாம் கால் பகுதியில் அமைந்தா அந்த தீட்டா எப்படி இருக்கும், நான்காம் கால் பகுதியில் அமைந்தா அந்த தீட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி ஃபார்முலா. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நமக்கு இந்த ஆல்ஃபா தேவைப்படுது. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆரும் ஆல்ஃபாவும் கண்டுபிடிக்கலாம். So r is equal to square root of இங்கே எக்ஸ் வந்து என்னது 2 இருக்குது. ஸோ 2 ஸ்கொயர் பிளஸ் ஒய் வந்து என்னது 2 √3 இருக்குது. ஸோ இப்போ அதனுடைய square. So this is equal to square root of 2 ஸ்கொயருங்கிறது 4 plus இங்கே 2 ஸ்கொயர் அப்படிங்கிறது 4, அதுக்கப்புறம் √3 ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது 3. So this is equal to 4 கூட்டல் 4 3 12. This is equal to √16 is equal to 4. Okay, so r அப்படிங்கிறது என்னது நமக்கு 4 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் நாம ஆல்ஃபா கண்டுபிடிக்கலாம். Alpha is equal to tan inverse of modulus of y by x. So this is equal to tan inverse of y அப்படிங்கிறது 2 √3 divided by x அப்படிங்கிறது வெறும் 2. So this is equal to tan inverse of √3. நமக்கு வந்து என்னது டேனுடைய எந்த மதிப்புக்கு வந்து √3 கிடைக்கும் அப்படின்னா நமக்கு டேனுடைய 60 டிகிரிக்கு வந்து √3 கிடைக்கும். அப்போ ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னது 60 டிகிரி, அதாவது அதை வந்து நாம ரேடியன் எழுதும்போது π/3 அப்படின்னு சொல்லி நாம எழுதுவோம். ஓகே, இப்போ வந்து இந்த புள்ளி வந்து முதல் கால் பகுதியில் அமையும். ஏன் அப்படின்னா இது எக்ஸினுடைய கோஆர்டினேட்டும் பாசிட்டிவா இருக்குது, அதாவது மிகை எண்ணா இருக்குது. ஒய்யினுடைய வேல்யூ என்னது 2 √3, அதுவும் ஒரு மிகை எண். ஸோ ரெண்டுமே மிகை எண் அப்படின்னா அது வந்து என்னது முதல் கால் பகுதியில அமையும். முதல் கால் பகுதியில் அமைஞ்சது அப்படின்னா நமக்கு theta is equal to alpha. Okay, so முதல் கால் பகுதியில் வந்து என்னது theta is equal to alpha. So இதுல இருந்து நமக்கு என்னது theta is equal to π/3 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். ஸோ 2 + i 2 √3 is equal to r theta. R அப்படிங்கிறது என்னது 4. ஓகே, ஸோ நமக்கு இங்கே cos π/3 plus I sin π/3. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னன்னா ஒரு ஆன்சர் கிடைக்காது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு ஆன்சர் கிடைக்குதுன்னா இந்த புள்ளி வந்து இங்கே x, y அப்படிங்கிற புள்ளி வந்து இங்கே இருக்குது. இப்போ இங்கே தீட்டா வந்து என்னன்னா ஒரு நமக்கு இங்கே 60 டிகிரின்னு வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ 60 டிகிரிக்கும் இதே வேல்யூ தான். இது அப்படியே ஒரு ரவுண்டு சுத்திட்டு இங்கே வந்து என்னன்னா மறுபடியும் 360 வந்துடும். 360 + 60 அப்படின்னா என்னன்னா 420. ஸோ 420 டிகிரிக்கும் இதே வேல்யூ தான் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இங்கே 4 cos 2k pi plus pi by 3 plus I sin 2k pi plus pi by 3. So இங்கே வந்து k வந்து என்னன்னா ஒரு முழுக்கள். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இங்கே ஏன் வந்து என்னன்னா நிறைய வேல்யூ இருக்குது அப்படின்னா நமக்கு என்னது இங்கே 60 டிகிரிக்கும் அதே மதிப்பு தான் தீட்டா, இங்கே டேன், அதுக்கப்புறம் 360 + 60 அதாவது 420க்கும் அதே மதிப்பு தான். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை சுத்தும் போது என்னது 720 + 60 780க்கும் அதே மதிப்பு தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு 360 வந்து கூட்டும் போதும் நமக்கு அந்த சேம் வேல்யூ தான் கிடைக்கும். 360 அப்படிங்கிறது என்னன்னா 2 பை. ஸோ அதனால தான் இங்கே 2k by அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுதான் ரீசன் இங்கே நிறைய வேல்யூ வருவதற்கு. ஓகே, ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நான் இங்கே மீதி உள்ள கணக்கை நீங்களா செஞ்சு பாருங்க. ஸோ நான் இங்கே ஆன்சர் டிஸ்பிளே பண்ணுறேன், கடைசியில் ஆன்சர் மட்டும் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க.
இங்கே நான் ரெண்டாவது கணக்கு சால்வ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கணக்கில் வந்து ஆறுடைய மதிப்பு 2 √3 அப்படின்னு கிடச்சிருக்குது. ஆல்ஃபாவினுடைய மதிப்பு வந்து π/6 அப்படின்னு கிடச்சிருக்குது. இங்கே 3 - √3 என்ற புள்ளி வந்து நான்காம் கால் பகுதியில் வந்து அமையும். ஏன்னா வந்து எக்ஸ் வந்து பாசிட்டிவ், ஒய் வந்து நெகட்டிவாக இருக்கிறதுனால இது நான்காம் கால் பகுதியில் அமையும். ஸோ நான்காம் கால் பகுதிக்கு ஃபார்முலா வந்து theta is equal to minus alpha. So அப்போ வந்து என்னது நமக்கு தீட்டா வந்து -π/6. So -π/6 இங்கே சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். அதோட 2k pi add பண்ணி நாம் ஃபைனல் ஆன்சரை எழுதியிருக்கிறோம். ஓகே, இப்போ நமக்கு மூணாவது கணக்கில் ஆறுடைய மதிப்பு 2 √2ன்னு கிடச்சிருக்குது. ஆல்ஃபாவினுடைய மதிப்பு வந்து π/4 அப்படின்னு கிடச்சிருக்குது. இங்கே எக்ஸ் வந்து -2, ஒய் வந்து -2. எனவே இந்த புள்ளி வந்து மூன்றாம் கால் பகுதியில் வந்து அமையும். ஸோ மூன்றாம் கால் பகுதியில் தீட்டா ஃபார்முலா என்ன அப்படின்னா theta is equal to alpha minus pi. So அதுக்கு வந்து என்னன்னா -3 π/4 அப்படின்னு எனக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது. ஸோ அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சரில் 2k பையை ஆட் பண்ணி எழுதியிருக்கிறேன். ஸோ ஆன்சர் வந்து 2 √2 cos of 2k pi minus 3 pi by 4 plus I sin 2k pi minus 3 pi by 4. So k வந்து ஒரு முழுக்கள். நாலாவது கணக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து குழப்பிக்க தேவையில்லை. நமக்கு தேவையான என்னது இங்கே மேலே உள்ள ஐ -1. ஸோ அதுக்கு வந்து r cos theta plus I r sin தீட்டான்னு எடுத்து ஆர் கண்டுபிடிச்சிக்கோம் √2, ஆல்ஃபா வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம் π/4. இந்த புள்ளி வந்து இரண்டாம் கால் பகுதியில் அமைவதனால அதுக்கு தீட்டா ஃபார்முலா என்னதுன்னா பை மைனஸ் ஆல்ஃபா. ஸோ அது வந்து 3 π/4. So நான் இப்போ வந்து என்னன்னா இந்த ஐ மைனஸ் 1க்கு √2 cos of 2k pi plus 3 pi by 4 plus I sin 2k pi plus 3 pi by 4 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஓகே, இங்கே நமக்கு என்ன ஒரு ஃபார்முலா தெரியும்னா Z1 அப்படிங்கிறது r1 cos theta 1 plus I sin theta 1, Z2 அப்படிங்கிறது r2 cos theta 2 plus I sin theta 2 அப்படின்னு இருந்ததுன்னா Z1 by Z2ங்கிறது r1 by r2 cos of theta 1 minus theta 2 plus I sin of theta 1 minus theta 2. இதுதான் ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலாவில் வந்து என்னன்னா நாம இதை இங்கே யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து தீட்டா 1ங்கிறது 2k pi plus 3 pi by 4, theta 2 அப்படிங்கிறது π/3. ஸோ அதில் நான் தீட்டா 1 மைனஸ் தீட்டா 2 கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஸோ ஃபைனலாக எனக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது அப்படின்னா √2 cos of 2k pi plus 5 pi by 12 plus I sin 2k pi plus 5 pi by 12. இந்த k அப்படிங்கிறது ஒரு முழுக்கள். ஓகே, ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.